சர்வதேச தமிழ் பொறியாளர் மன்றத்தின் முதல் மாநில மாநாடு, முதல் மாநாடு வருகிற செப்டம்பர் 12, 13 தேதிகளில் சென்னை வர்த்தக மையத்தில் தொடங்க இருக்கிறது. எங்கள் ஐடபிள்யூ அழைப்பார்கள். சர்வதேச தமிழ் பொறியாளர் மன்றம் உலகின் பல்வேறு நாடுகளில் வாழும் தமிழ் பொறியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழிலதிபர்கள் முன்னணி இணைப்பாக இந்த மன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. 15க்கும் மேற்பட்ட நாடுகளில் எங்களுடைய சாப்டர்ஸ் இருக்கு. இந்த அமைப்பு மூலம் உலக தமிழர்கள், தமிழ் பொறியாளர்கள் ஒன்றிணைச்சு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்பது எங்கள் மெயின் நோக்கம். இந்த மாநாட்டினுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க நாங்கள் கேட்டிருக்கோம். பன்னாட்டு அளவிலான அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள், செயல் அதிகாரிகள் வந்து பங்கு பெறதா இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், WFO அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு இன்ஜினியரிங் ஃபெடரேஷனுடைய தலைவரை நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கோம். இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறதா இருக்காங்க. சிறப்புமிக்க விருந்தினர்கள், உலக தமிழ் சாதனையாளர்கள் கலந்துக்கிறாங்க. இந்த ஐடபிள்யூட நோக்கம் தமிழ் பொறியாளர்கள் திறன் வளர்ச்சிக்கு வழிகாட்டுதல், தொழில்நுட்ப வேலை வாய்ப்புகள், தொழில் மேம்பாட்டு பயிற்சி நடத்துதல், தொடக்க வணிகங்களை வழிமுறை வழங்குதல், தமிழர் தயாரிப்புகளை உலக சந்தைக்கு கொண்டு போறதுதான் என்னோட மெயின் நோக்கம். இந்த மாநாட்டை எப்படி தொடங்குறோம், எப்படி பண்ண போறது எங்களுடைய செயல் இயக்குனர் முத்துக்குமார் சார்.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வதேச தமிழ் பொறியாளர் குழுமம், அதாவது முதல் இந்த ஆண்டிற்கான சர்வதேச பொறியியல் தொழில்நுட்ப கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை சென்னை ட்ரேட் சென்டரில் ஏற்பாடு செய்துள்ளது. எங்கள் தலைவர் கூறியது போல் இந்த கருத்தரங்கில் உலகில் உள்ள அத்தனை பொறியியல் நிபுணர்களும் கலந்து கொள்ள ஒப்புதல் தெரிவித்துள்ளனர். இந்த கருத்தரங்கின் முதல் அறிவிப்பு துபாயில் சென்ற மாதம் 14ஆம் தேதி நடைபெற்றது. மிக சிறப்பாக நடைபெற்ற இந்த கருத்தரங்கு உலக அளவில் பரவி உள்ளது. இந்த கருத்தரங்கை பற்றிய செய்திகள் உலகமெங்கும் பரவி உள்ளது. இந்த கருத்தரங்கின் மையப்பொருள், அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ல வந்து அந்த 17 சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸை ஒட்டி இந்த மையப்பொருள் வைக்கப்பட்டுள்ளது. சஸ்டைனபிலிட்டியை பற்றியது. சஸ்டைனபிலிட்டி தமிழகம் ஒரு முன்னோடி மாநிலமாக விளங்குவதால் இந்த மையப்பொருளை Incredible Tamil Nadu together towards a sustainable tomorrow என்று அமைத்துள்ளோம். இந்த கருத்தரங்கில் ஃபார்ச்சூன் 500 கம்பெனிஸின் மிக பெரிய தலைவர்கள் அனைவரும் பங்கு பெறுவதற்கு ஒப்புதல் தெரிவித்துள்ளனர்.
இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இதில் மாணவர்களுக்கான ஒரு சிறப்பு அரங்கம், இரண்டு சிறப்பு அரங்கங்களை ஏற்பாடு செய்துள்ளோம். ஒரு அரங்கில் வந்து மாணவர்கள் டெக்னிக்கல் பிரசன்டேஷன்ஸ் கொடுப்பதற்கு ஒரு அரங்கு, இன்னொரு அரங்கு வந்து மாணவர்கள் வந்து அவங்க ஸ்டார்ட் அப் ஐடியாஸை வந்து பரிமாறுவதற்கு ஒரு அரங்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக இந்த ரெண்டு அரங்கங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இரண்டு அரங்கங்களிலும் சிறந்த presentations, technical presentations and start up பிரசன்டேஷன்ஸ்க்கான பரிசுகள் அளித்துள்ளோம். கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் அளவுக்கான பரிசுகள் இதில் வழங்கப்படும். இந்த மாநாட்டில் ஒட்டுமொத்தமாக ஒரு 2000, 3000, 2000-லிருந்து 3000 பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கிறோம். இந்த வாய்ப்பு அளித்த பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி கூறி, எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களோட வந்து மற்ற பொறியியல் அமைப்புல கலந்துக்கிறாங்களா? பொறியாளர்கள் யார் கலந்துக்கிறாங்க?
சார், இந்த அமைப்பு வந்து
உங்களோட நீங்க மட்டும் தனியா பண்றீங்களா, இல்ல மற்றதெல்லாம் இருக்குல்ல, பாய் இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல நம்ம தமிழ்நாடு?
இல்லை, நாங்கள் தனிச்சையா பண்றோம்.
சரி, இப்ப அவங்களுக்குலாம் அழைப்பு கொடுத்துருக்கீங்களான்னு கேட்கறேன்.
எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறோம். எல்லாருக்கும் 550 பொறியியல் கல்லூரி கொடுத்துருக்கோம், யூனிவர்சிட்டிஸ் கொடுத்துருக்கோம், மேஜர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம், அழைப்பு கொடுத்துருக்கோம்.
இப்போ நீங்க இதுல வந்து இந்த ஸ்டால் மாதிரி அவங்க புதுசா வர அந்த இவங்க பண்ணாங்க, ஸ்டால் மாதிரி போட்டு வச்சிருக்கீங்களா?
ஆமா, ஸ்டால் போட்டு.
அந்த புது ஸ்டார்ட் அப் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம்
ஆமா, ஸ்டால் கொடுத்துருக்கோம்.
கருத்தரங்கு மாதிரி ஒரு பேரலல் செஷன் நடக்கும்.
ஏன்னா அது ஒரு பக்கம் நடக்கும்.
கருத்தரங்கு மாதிரி ஒரு ஸ்டேஜ் கொடுத்து பேரலல் செஷன் நடக்கும். அதில் அவங்க பிரசன்ட் பண்ணுவாங்க. அந்த பிரசன்டேஷனுக்கு வந்து இன்குபேஷன் செல்ல இருந்து இருப்பாங்க, ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க, வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் இருப்பாங்க.
வாங்கிட்டு வா போ. யோ, நான் எடுத்துட்டு இருக்கேன்யா. நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ போய் வாங்கிட்டு வா போ.
அதனால அவங்களுக்கு இமீடியட்டா வந்து அவங்க ஸ்டார்ட் அப் ஐடியாஸ் வந்து ஒரு முன்வைப்பதற்கான ஒரு
போய் வாங்கிட்டு வந்து எழுத முடியாது, எழுத மாட்டாங்க.
இப்ப வெளிநாட்டுல இருந்து வரவங்க எத்தனை பேர் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
சந்தர்ப்பம்.
அவங்க வந்து எவ்வளவு பேர் புக் பண்ணியிருக்காங்க?
ஒரு 500 பேர் வருவாங்க எதிர்பார்க்குறோம். வெளிநாடுல இருந்து மொத்தம் 15 நாடுகள்ல இருந்து வராங்க. எங்க அமைப்பு 15 நாடுகள் இருக்கு. எங்களுடைய தலைவர்கள், செயலாளர்கள், அவங்க அந்த குழு ஒவ்வொரு நாட்டிலேருந்து ஒரு 25 பேர் வருவாங்க எதிர்பார்க்கிறோம்.
ஏன்னா இப்ப இன்ஜினியர்ஸ் வந்து என்னதான் வெளியே வந்தாலும் அவங்களுக்கான சரியான முறையில ஒரு வேலை வாய்ப்பு இல்லாம ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப நீங்க இந்த மாதிரி இருக்கும் நிறைய இன்ஜினியர்ஸ் உங்களுக்கு இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம இன்ஜினியர்ஸ் வெளியே இருக்காங்க, அவங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ற மாதிரி வேற என்னென்ன மாதிரி பிளான் நீங்க பண்ணியிருக்கீங்க?
அதான் ரெண்டு விஷயத்த பார்க்கணும். ஒண்ணு தொழில் பண்றவங்க, ஒண்ணு வேலை வாய்ப்பு தர்றவங்க. இந்த ரெண்டு பேருக்குமே நாம வந்து ஒரு கூட்டு முயற்சியில ஒரு இடத்துல ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துற நோக்கமே இவங்க ரெண்டு பேருக்கும் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக தான் நடத்துறோம்.
கவர்மெண்ட் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்? இங்க
இப்போ கவர்மெண்ட்ல வந்து நாங்க வந்து இப்போ டிஎன் ஸ்டார்ட் அப், அப்புறம் டேன்காம், டான்சாப், என்ஆர்டி கூட நாங்கள் எம்ஓ சைன் பண்ணியிருக்கோம். அவங்க கூட சேர்ந்து தான் பண்றோம். இந்த அதிகாரிகளோட சேர்ந்து இது பண்றோம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் வரவேற்பு அதை சொல்லுங்க.
ஆமா, தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று போய் நாங்கள் சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி ஒரு மாநாடு நடக்குது, நீங்க வந்து தொடங்கி வச்சா நல்லா இருக்கும்னு கேட்டிருக்கோம். ஐயா சொல்ல சொல்லியிருக்காங்க.
இந்த பொறியியல்ல இந்த சிவில் இன்ஜினியர்ஸ்லாம் ரொம்ப பெரும்பாடா இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க எல்லாம் என்ன, அவங்களுக்குலாம் என்ன நீங்க பண்ணுவாங்க?
அதுக்குதான் நாங்க வந்து என்ன பண்றோம், மென்டார்ஷிப் ட்ரைனிங்.
வரமாட்டாங்க.
இப்ப நாங்க வந்து இப்ப பல்வேறு நாடுகள்ல இருந்து வந்திருக்காங்க. மொத்தம் சவுதி, சிங்கப்பூர், கத்தார்.
அவங்கள பத்தி கொஞ்சம் அறிமுகம் பண்ணா நல்லா இருக்குமே.
அவர் வந்து அதிகமா இவர் கார்த்திக் கடப்பா, இவர் வந்து கத்தார்லேருந்து வந்திருக்காரு. இவரோட கத்தாருடைய சாப்டர் பிரசிடென்ட் அவரு. இப்போ நான் வந்து செல்வம், நான் வந்து மேனேஜிங் டைரக்டரா இருக்கேன் இந்த ஃபோரம்ல. இங்க சென்னை ஹெட் குவார்டர்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். சார் வந்து மிஸ்டர் முத்துக்குமார், அவர் தான் டைரக்டர் ஆபரேஷன், அவர் தான் ஃபுல் டைமா பார்த்துக்கிறாங்க.
சென்னை தான்.
சென்னை தான். சார் வந்து கிருஷ்ணாசிகன் சேர்மன், குவைத்தில் இருக்காங்க. 25 வருஷமா குவைத்தில் இருக்காங்க. அவர் sir Anbazhagan, IIT Singapore chapter பார்த்துக்கிறாங்க. சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. அடுத்தது வந்து அசோக் குமார் சார் வந்திருக்காங்க. அசோக் குமார் சார் வந்து குவைத்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க 30 வருஷமா ஆயில் அண்ட் கேஸ்ல ப்ராசஸ் இண்டஸ்ட்ரியில இருக்காங்க ரிஃபைனரியில. அடுத்து ரஹமத்துல்லா வந்து பாத்தீங்கன்னா சவுதி அரேபியால இருந்து வந்திருக்காரு. அவங்க சவுதி அரேபியால பிரசிடென்ட். அப்புறம் வந்து சுரேஷ் வந்திருக்காங்க. 18,000 பேர் அவர் கீழே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல 3000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து தமிழ்நாட்டுல இருந்து கொடுத்துருக்காங்க.
அவங்க என்ன கண்ட்ரி?
சுரேஷ்குமார்.
குவைத்.
போய்
ஸோ இந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து செக்ஷன் 8 கம்பெனி.
பின்னாடி வந்திருக்காரு.
பாலா வந்து இந்தோனேஷியா பாத்தாம்ல இருந்து வந்திருக்காங்க. ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி. அவர் இந்தோனேஷியா சாப்டரோட பிரசிடென்ட். இது வந்து கம்பெனி வந்து ஒரு section 8 company, நான் ப்ராஃபிட் கம்பெனி. எங்க டைரக்டருக்கோ எங்களுக்கு ரெமுனரேஷன் கூட கிடையாது, சேலரி கிடையாது. நாங்க 25 வருஷமா நாங்க எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் என்ன கேதர் பண்ணிருக்கோம். இதை வந்து இப்ப தமிழ்நாட்டில் வந்து 550 இன்ஜினியரிங் காலேஜ் வருஷத்துக்கு 2 லட்சம் இன்ஜினியர்ஸ் வராங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்.
நீ தான் போய் அப்படி எடுத்துக்கிட்டு போய் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க.
இந்த அவென்யூஸ் இருக்கு, அது எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் உலகாவில் இருந்த தமிழர்கள் எவ்வளவு சிறந்து இருக்காங்க, அவங்களெல்லாம் கொண்டு வந்து திரும்பி ஒரு நாலேஜ் ஷேரிங் பண்ணி அவங்களை ஊக்குவிக்கணும்.
ஹலோ, சும்மா சொல்ல மிதிச்சிருவாங்க. போய் வாங்கிட்டு வானா உட்காந்துட்டு இருக்கேன்.
அதாவது பல லட்சம் பொறியாளர்கள் வராங்க. ஆனா வந்து அந்த வர பொறியாளர் வந்து ஒரு ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியர், மெக்கானிக் எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா IT company தான் போறாங்க.
போனாங்க.
அவங்களுடைய படிப்பு சாதமான வேலை பெருசா இருக்கா?
படிப்பு
இது
எல்லாம் அதாவது நீங்க பாத்தீங்கன்னா சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இது மெயின் பேஸ். இதெல்லாம் வந்து இப்போ ஹார்ட்வேர் மாதிரி கொஞ்சம் ஹார்ட்வேர் கீழே இறங்கி வேலை செய்யணும். இப்போ இது உலகமே எப்படி போயிட்டு இருக்குன்னா சொகுசா வாழறது எப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இப்போ ஏஐ இதெல்லாம் வந்துருச்சு. ஏஐல வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கே வந்து கோர் ஃபீல்டுக்கு வராங்க.
எந்திரிச்சு போய் வாங்கிட்டு வா, போ. வரமாட்டாங்க.
ஸோ அதனால ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நம்ம எல்லாத்துக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. தேடி போகணும். அதுக்கான அவேர்னஸ் கொடுக்கறது தான் எங்க வேலை.
பொதுவாக எல்லாமே எல்லா தரப்பட்ட இன்ஜினியர் இப்போ வந்து பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியர்ஸ் ஆகட்டும், மெரின் இன்ஜினியர்.
எல்லாம் பெட்ரோல், ஆமா, ப்ராசஸ், ஆமா, மெரைன் இன்ஜினியர், பெட்ரோ கெமிக்கல்,
ஏன்னா இப்போ பெட்ரோ கெமிக்கல் பார்த்தா ஒரு சில காலேஜ் மட்டும் தான் தமிழகத்திலே இருக்கு.
ஆமா.
இப்போ அதனால
பெட்ரோ கெமிக்கல்னா பெட்ரோ கெமிக்கல் மட்டும் ஒரு பெட்ரோ கெமிக்கல் வேலை செய்யணும். கெமிக்கல் இது வந்து ஒன்லி ப்ராசஸோட இருப்பாங்க. அந்த சிவில் இருப்பாங்க, மெயின்டெனன்ஸ், மெக்கானிக்கல் இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் இருப்பாங்க, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க.
சார், இந்த மாநாட்டில் வந்து பொறியாளர்களுடைய நிலையை மேம்படுத்துவதற்கு ஏதாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கா?
ஆமா, வந்து தீர்மானம் நிறைவேற்றணும்.
என்ன மாதிரியான தீர்மானம் நிறைவேற்றணும்?
இந்த 2030 அதாவது எஸ்டிஜி கோல்ஸ், ஐநா கொண்டு வந்திருக்க எஸ்டிஜி கோல்ஸ் 17 கோல்ஸை வந்து 2030ல அச்சீவ் பண்றதுக்கு இப்ப தமிழ்நாடு எந்த நிலையில இருக்கு, உலகம் எந்த நிலையில இருக்கு, நம்ம அடுத்து என்ன பண்ணணும், ஒரு மேண்டேட், ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி ஐநாவுக்கு அனுப்புறதா இருக்கும்.
இந்த தமிழ்நாட்டோட நிலை எப்படி சார் இருக்கு? பொறியாளர்கள் மத்தியில தமிழ்நாட்டோட நிலை மற்ற வெளிநாட்டை கம்பேர் பண்ணும்போது எப்படி சார் இருக்கு?
அதுதான் இந்த மாநாட்டுடைய கருத்து. இங்கே சொல்ல மாநாட்டுக்கு வாங்க, மாநாட்டில் நாங்கள் அதை பத்தி தான் பேச இருக்கோம், விளக்கமா தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா?
இல்ல, நம்ம வந்து இந்தியாவில் ரொம்ப சிறந்து விளங்குறோம், அது ஒன்றும் மாற்று
மேம்படுத்துவதற்கு ஏதாவது கோரிக்கைகள் இருக்கா?
பொறியாளர்னாலே தமிழ்நாடு தானே?
கருத்து கிடையாது. உலக அளவில் நம்ம இன்னும் பண்ணணும்.
இன்னைக்கு நிலைமையில உலகெங்கும் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து எல்லா நிறுவனங்களும் சூழல், அந்த சூழலை எக்ஸ்பிளாய்ட் பண்ணி தான் இந்த ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 ரெக்ரூட்மெண்ட் தமிழர்களுக்கான ரெக்ரூட்மெண்ட் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
தமிழ்நாடு இல்லை, பொறியாளர் நாடு நம்ம நாடு. பொறியாளர் நாடியா? வீட்டுக்கு ஒரு பொறியாளர் இருக்கலாம்.
ஸோ அதனால் தமிழர்கள், தமிழ் பொறியாளர்கள் நிலைமை வந்து உலகெங்கும் ரொம்ப
வாங்கிட்டு வா.
நல்ல நிலைமையில இருக்கு சார். இந்த தொடர்ந்து வந்து இன்ஜினியரிங் காலேஜ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பல காலேஜ்ல வந்து எண்ணிக்கை வந்து குறையா சீட்ஸ் அதிகமா இருக்கு, பசங்க வந்து போய் சேர மாட்டாங்க நிலையெல்லாம் இருக்கு சார். அவங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்றீங்க சார், என்ன
இல்ல, நல்ல அதாவது கல்வி இன்னைக்கு என்ன, அதாவது சார், இண்டஸ்ட்ரி டு இன்ஸ்டிடியூஷன் ஒரு பெரிய கேப் இருக்கு. அந்த கேப்பை நேரோ டவுன் பண்ணணும். நாங்க வந்து இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ், எங்களுக்கு சொந்த பிசினஸ் இருக்கு. நான் ஒரு இபிசிசி கான்ட்ராக்டர். ஒரு இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவை, இன்ஸ்டிடியூஷனுக்கு என்ன தேவை எதிர்பார்க்குறேன். இன்ஸ்டிடியூஷன் இண்டஸ்ட்ரி கனெக்ட் பண்ணுறதா எங்க வேலை. நாங்கள் இன்ஸ்டிடியூஷன் கூட வேலை செய்யறோம், இண்டஸ்ட்ரி கூட வேலை செய்யறோம். ஸோ இண்டஸ்ட்ரிக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அதை தான் இந்த இன்ஸ்டிடியூஷன் கொண்டு வரணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். இப்போ நாம இங்க இருக்கிற லீடிங் நல்லா பெரிய பல்கலைக்கழகங்கள் எல்லா ஒரு எண்ணத்தையும் பேசிட்டு இருக்கோம். சம்பந்தமா
உலக அளவுல வந்து தமிழ் பொறியாளர்களுடைய சக்தியை வந்து மேம்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான வழிகள் பண்ணா நல்லா முன்னேற்றம்?
ஒற்றுமையா இருக்கணும், எங்க வாய்ப்புலாம் இருக்கோ தமிழர் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அதுதான் முக்கியம்.
சார், உள்நாட்டிலேயே படிச்ச மாணவர்கள் உள்நாட்டிலேயே வந்து நம்ம
எல்லாமே எல்லா தொழிலாகட்டும் கல்வி முறையாகட்டும் உலகம் முழுக்க மாறிட்டே இருக்கும். எவ்ரி 5 இயர்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த சேஞ்சஸ் என்ன அவேர்னஸ் நமக்கு குறைவா இருக்கு. அதை கொடுத்தோம்னா நம்ம பொறியாளருக்கு முன்னேற்றம் வந்துடும்.
சார், உலக அளவுல வந்து கடந்த காலத்தை ஒப்பிட போகும்போது பொறியாளர்களுடைய எண்ணிக்கை வந்து தமிழ் பொறியாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு இருக்கா இல்ல கம்மியாயிட்டு இருக்கா சார்?
ரொம்ப கூட இருக்கு.
ரொம்ப கூட இருக்கு.
ஏன்னா கேட்க சொல்லுங்க, நம்ம ஒரு 50 ஆண்டு காலம், ஒரு 150 ஆண்டு கால வளர்ச்சியில பள்ளிக்கூடம் வந்து அதிகமா இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளஸ் டூல இருந்து வெளியே வராங்க. அவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு காலேஜ் இருக்கு. மற்ற மாநிலத்தை விட, மற்ற மொழி பேசுற இடத்தை விட தமிழகத்துக்கு வந்து பள்ளி கல்வியும் சரி, பொறியியல் கல்வியும் சரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் அப்படி இருக்கு.
சார் பிசினஸ்னு வந்துட்டாலே நம்ம பொதுவா வந்து நம்ம என்ன விதத்தை நம்ம கத்துக்கிட்டு வரோம், அடுத்தது மனுஷா விஷயத்தை.